ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனால அம்பத்து. ஆகா சும்மா ஆகா.
ரெண்டு புள்ளைய பக்கத்தில பக்கத்தில அந்த கதையை என்ன சொல்ல, அந்த கதையை என்ன சொல்ல,
ஆமா ஆமா, யாரு இல்லைன்னு சொன்னது இப்ப? ஏய், யாரு இல்லைன்னு சொன்னது? ரெண்டு.
ரெண்டு புள்ளைய
ஆமா ஆமா. ஆஹா, அப்படியே பொம்பளையாவே ஆயிட்டீங்க இப்படி.
அதுக்கு அக்காவுக்கு போன் பண்ணீங்களா?
எதுக்கு அக்கா வரணும்னு சொல்லி வர காணோம்.
அப்படியா?
அதோட சேர்ந்து நீனு போயிரு.
அக்கா சங்கத்துல மெம்பர் ஆக போகிறேன்.
ஏன்னா நீ ஆயிர வேண்டியதுதான்.
சாப்பிட்டு சாப்பிட்டு குப்பரை படுத்துக்க வேண்டியதா?
ஒரே நல்ல சம்ம.
கொள்ளையாரோ கொய்யா மர ராசா கொழுந்தனாரு மச்சா மரம்.
ஏ கொள்ளையோர கொய்யா மர ராசா குழந்தை நாரு பச்சை மரம்.
சரியா இருக்குமே. மூளையில முருங்க மர ராசா முத்தர மூளையில
ஏய், யாருக்கிட்ட மூளை இல்லைங்கிற? மூளை இல்லையா?
கொள்ளையோரோ கொய்யா ஐயா கொய்யா.
ஐயா கொய்யா,
ஏப்பா அவருக்கு
விதை இருந்த கொய்யா,
வீடு எடுக்கிற மாமா கொய்யா
ஐயாவுக்கு வெம்பி போன கொய்யா.
கொள்ளையோரோ.
என்ன பெரிய ரொம்ப நினைப்பா ஏண்டி?
இருங்க, நான் என்ன பண்றது?
இல்ல மும்தாஜ் தான் நினைப்பா. லூசு முட்டை நல்லா ஏண்டி ஊக்க குத்திட்டு வர்றாண்டு லூசு முட்டை.
பீரோ திறந்துட்டு வந்து ஆணி அடிச்சு வச்சிருந்தா அதுலயும் காலண்டரை மாட்டி தேதியை கிழிச்சிடுறாங்க.
நானா கிட்டத்தட்ட இப்படி ஆயிட்டியடி. சே சே சே.
கொள்ளையோரோ கொய்யா மரம்.
இங்க பாரு. ஏய்
நீ என்ன ஆட்டோ அடிக்கிறா இல்ல வண்டி ஓட்டுற டிரைவராடா?
ஏய்,
ஏன்னா டீசல் ஆள் எடுக்கிற மாதிரி குச்சி வெள்ள ஓட்டுக்கிற நடக்கிற.
ஏன்டி இங்க வந்து ரொம்ப பேசாதடி, வாயில திருக்கி போடுவோம்.
என் சேதி தெரியாது உங்களுக்கு. நான் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன்.
ஆள் தெரியாம பண்ணிட்டு இருக்காத.
போனா போயிட்டு போகுது.
இங்க பாரு, இங்க யாரு எந்திரிக்கிறாப்புல.
இப்பதான் எந்திரிக்க, வேற வழி இல்லை.
ஆஹா, அடே அப்பா, பாத்துக்க.
ஆரம்பிக்கவே இல்லை.
எப்ப வாய பாரு, வாய பாரு. என்ன நீ முன்னாடி பல்லப்படம் காணா, என்ன பண்ண நீ?
இந்த வாரம் இந்த கிரகத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன். என் மச்சான் காண்டி ஒரு பாட்டு வச்சிருக்கேன்.
ஏ முடி முடி. என்ன பாட்டு?
மச்சான் மச்சான் கிச்சு கிச்சு ரெண்டு பேத்துக்கு பிச்சு கிச்சு.
என்ன அடி வச்சுக்கிச்சு?
காலத்தை இங்கே ஓடுறானா இங்கே ஓடிட்டு இருக்காயா?
அது அப்புறமேல இன்னொரு சீன் வச்சிருக்கோம், முக்கியமான ஒரு சீன்.
இன்னொன்று இருக்கு. ஆமா. ஏண்டி என்ன நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்க நீ?
முக்கியமான ஒரு சீன் இருக்கு. இப்படி எல்லாம் மரியாதைலாம் பேசாதீங்க.
ஏண்டி இருக்க, ஏண்டி என்ன இருக்க இருக்க கேரளா சகிலா மாதிரி ஆயிட்ட.
உங்க 4 பேர்த்தே வந்தேன். ஐயோ சும்மா இருக்கு மாமா. சைலாவுக்கு இதை விட முரட்டு பீஸா இருக்கு.
இல்ல நீ கிட்டத்தட்ட அப்படி ஆயிட்டியே.
இல்லை மாமா, என் வேதனை எனக்கு தான் தெரியும்.
என்ன வேதனை உனக்கு?
தெரியாம ஒரு கண்ட்ரேட்டை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
என்ன பண்ணாரு? நல்ல வேலை தானே.
அவன் வீட்டு வாசப்படியில நிற்க விட மாட்டேங்கிறான்.
ஏன் என்ன பண்றான்?
படியில் நிற்காத உள்ளவோ, படியில் நிற்காத உள்ளவோ, நான் பாட்டுக்கு அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்கேன். சரி அவன் தான் போயிட்டு போறான்னு தெரியாம ஒரு கபடி வீரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சரி, நல்ல விஷயம் தானே.
கல்யாணம் பண்ணி என்ன பண்ண 3 மாசம் ஆகுது.
ஏன் என்னாச்சு?
அப்படி வர்றேன் சொல்றேன் போயிடுறேன் வர்றேன்.
ஓடி போயிடறான். வேற ஒன்று நீ பிடிச்சி அம்மிக்கு விட வேண்டியதான்.
ஐயோ நான் அவன் நான் ரைட்டு வாரி ரெண்டாங்கிறேன், கேட்க மாட்டேங்கிறேன். நான் தான் வருவேங்கிறேன், சொல்றேன், அவன் பாட்டுக்கு போயிடுறேன்.
பரவாயில்லையே,
அவன் போயிட்டு போறேன்னு சொல்லி இன்னொருத்தரை கல்யாணம் பண்றேன்.
நீ லைன்ல போயிட்டே இருக்க ஒரு ஆளா மாத்திக்கிட்டு.
ஆமா மாமா, அவன் பால் சொசைட்டில வேலை பார்ப்பேன் போல இருக்கு, பால் கறக்கிறவன்.
சரி சரி, எங்க எங்க?
அவனை பிடிச்சி கல்யாணம் பண்ணதுக்கு கல்யாணம் புள்ள வந்தாதானே அவன் பால் பயலே.
ஆளு கறக்க
அவன் பாட்டு பிடிச்சி கறக்க 2 லிட்டர் மூத்திரம் தான் அடிச்சு அதே வாங்கி குடிச்சுட்டு மண்டே முகரைய பாரு எங்கே போறாங்க.
என்ன கிளம்பிட்டா அப்படி?
அவன் கிளம்பிடுற வண்டி இன்னொரு நேரத்தில் பெரிய ஒரு சடார் பாட்டி சடக்கு சடக்கு சடக்கு.
சடக்கு பாண்டி. சரி, அப்புறம் என்ன பண்ண?
அது எனக்கு சுத்தப்பட்ட எதுவுமே
அப்புறம் வேற யாரையும் கல்யாணம் பண்ண வேண்டியதானே?
இந்த லட்சணம் மனுஷன் எதுவுமே தெரியாது. அவங்க லட்சணம் வச்சிருப்ப போனவங்க லட்சணம் வச்சிரு.
என்னது?
யாராவது ஒரு பொம்பளைய விரும்பினா லெட்ரு லவ் லெட்டர் கொடுக்குற சகஜம் தான்.
ஆமா,
லவ் லெட்டர் கொடுத்தா எப்படி கொடுக்கணும்?
எப்படி?
சந்தோஷமா சொல்லி கொடுக்கணும். இது லவ் லெட்டரு இப்படிமா அப்படின்னு.
ம்,
மோன்னு ஜெராக்ஸ் எடுக்கிற பொம்பளைய விளம்பிருப்பான் போல இருக்கு.
சரி.
ஜெராக்ஸ் கடையில் வேலை ஆகுதுல அந்த பிள்ளைய விரும்பின வாக்கில் கொண்டு போய் சின்னதாக லவ் லெட்டருங்கிற அழகாக 4 வரையில எழுதி கொண்டு போய் கொடுக்கலாம்.
மடிச்சு கொடுத்துருக்கணும். ஆமா.
பார்க்காம ஒரு மூளை பேப்பரை கொண்டு போய் எழுதி லவ் லெட்டர் கொண்டு போய், லவ் லெட்டருன்னு சொல்லவே இல்லையா, சொல்லாமல் இப்படி கொண்டு போய் நீட்டும்.
சொல்லாம கொடுத்தாச்சு.
அந்த அம்மா என்ன அடிச்சு தூக்கி போட்டு வச்சு ஒரு 10-15 ஜெராக்ஸ் எடுத்து 10 காப்பி போட்டிருக்கேன், என்ன எத்தனை காப்பி போடணும் அப்படின்னு இருக்கு.
ஆ
ஏட்டா ஜெராக்ஸ் எடுக்கிற பிள்ளைகிட்ட போய் லவ் லெட்டர் சொல்லி சரி இது சுத்தப்பட சொல்லி வேற பிள்ளைய விரும்பிருக்கேன்.
சரி, எப்படி?
வேற பிள்ளை எந்த பிள்ளைய? டீச்சரை விரும்பியிருக்காரு நம்ம ஆளு.
ஏன் அப்படி?
டீச்சரை விரும்பியிருக்காரு, என்ன காரணம்னு தெரியல. டீச்சர்கிட்ட கொண்டே லவ் லெட்டரை கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
அதுவும் இவ்வளோ பெரிய பேப்பர் தான். அந்த பிள்ளை பார்த்து சாயங்காலம் பேப்பரை திருத்தி தரேன் அப்படின்ட்டு அது.
ஆ ஆ அப்புறம்
அப்புறம் என்ன ஆகுது, இது சுத்தப்பட்டாலே இன்னொருத்தி போல கல்யாணம் பண்ண
அது பண்றதுக்கு போல இதை மூடு. மூடிக்கிட்டு மூடி நல்லா மூடிக்கிட்டு சொல்லு.
மெடிக்கல்ல வேலை ஆக்குற பொம்பளை விரும்பிருப்பான் போல இருக்கு.
ம்,
விரும்பின மாக்கில் அங்கேயும் போய் லவ் லெட்டர் கொடுத்துருக்காங்க.
எப்படி?
அந்த பிள்ளை பார்த்துச்சு, பார்த்து 10 மாத்திரை 2 டானிக் பாட்டிலையும் வாங்கி கொடுத்துருச்சு.
ஆ, அவர் தெரியுதா பாரு.
பெரிய மன்மத குஞ்சு நினைப்பு ஏறி தொலை, என்னை விட்டு அவனுக்கு வேற நாதி இல்லை போ.
இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்துட்டேன். அடுத்து என் பிரியமான தோழியை கூப்பிடணும்.
கூப்பிடு.
என் தோழி வந்தால் தான் இந்த இடத்துக்கு ஒரு சிறப்பு உண்டாகும்.
சிறப்பு உண்டாகும். நிறுத்தி சொல்லு.
சிறப்பு உண்டாகும்னு சொன்னேன்.
எல்லாம் தப்பு தப்பா தெரியுது வெளியே இருந்து பார்க்க.
ஆமா, என் வாழ்க்கையோட வேறு எனக்கு தான் தெரியும்.
ஏன் ஏன் என்ன பிரச்சனைடி?
என்னை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டாங்க.
ஏண்டி
கல்யாணம் பண்ணி என்ன என்னை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஆளே இல்லை மாமா.
இந்த தான் இருக்கான்ல தாளக்காரன்,
இந்த கிரகத்தை நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்றது?
பார்த்துக்கிட்டா இருப்பான்ல.
இல்லை மாமா, உடனே எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு.
என்ன யோசனை?
பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தேன்.
எப்படி?
என்னை யார் 24 மணி நேரம் சந்தோஷப்படுத்துறாங்களோ அவங்க என் வீட்டு காலிங் பெல்ல வந்து அடிங்க, அவங்க நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
24 மணி நேரம் சந்தோஷப்படுத்தணும்.
அந்த மாதிரி சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு ஆள் வேணும். வந்து என் வீட்டு காலிங் பெல்ல வந்து அடிக்கடான்னு.
நீ என்ன ஜென்மம் நீ? சரி.
மறுநாள் காலையில் 9 மணிக்கு ஒருத்தன் பேப்பர் விளம்பரத்தை பார்த்து வந்து அடிச்சிட்டேன். கதவை வந்து பார்க்குற ஒருத்தனையுமே காணோம்.
அப்புறம் அப்புறம் எப்படி காலிங் பெல் அடிச்சு?
ஒன்றும் நம்ம வாழ்க்கையில் அதான் என் மேலே வாழ்க்கையில் விளையாடுற எவ்வளோ இருக்கும். கதவை சேர்த்து திரும்பிட்டேன். மறுபடியும் பார்த்தா காலிங் பெல் அடிக்கிறாங்க. கதவை திறந்தாலும் எவன்டா அவன் காலிங் பெல் அடிக்கிறது, நானே மாப்பிள்ளை கிடைக்காம தவிச்சுக்கிட்டு கிடக்கிறேன் அப்படின்னா கீழே இருந்து ஒரு சத்தம், அம்மா அப்படின்னு.
ம் ம்
ஒருத்தன் கையும் வளர்த்தில்ல காலும் வளர்த்தில்ல, அவன் தான் காலிங் பெல் அடிச்சிருப்பான் போல இருக்கு.
வேற ஏய்
எதுக்குடா காலிங் பெல் அடிச்சா? உனக்கு தான் கையும் வளர்த்தில்ல காலும் வளர்த்தில்லையா, எதுக்குடா அடிச்சா காலிங் பெல் அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ
பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தேம்மா, அதை பார்த்துட்டு தான் வந்தேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தான் வந்தேன் அப்படின்னேன்.
ஆ
உனக்கு தான் எதையுமே வளர்த்தில்லையடா, அப்புறம் எப்படி என்னை சந்தோஷப்படுத்துவேன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்பதான் சொன்னா பாரு ஒரு வார்த்தை, எனக்கு கையை வளர்த்தில்ல கால் வளர்த்தில்ல, ஆனா உன் வீட்டு காலிங் பெல்ல நான் எதுல அடிச்சிருப்பேன் வாரு அப்படின்னு.
ஆ அடே அப்பா, ஏப்பா ஏண்டி அவன் என்ன இடுப்புல சுத்திட்டு வந்தான அட கொண்டா மாதிரி?
என்னாலும் இல்லையடா பாய்ப்பேன், அவனே கல்யாணம் பண்ணலே குறவலைய கொண்டிருப்பேன்.
குறவல இல்ல, வாய் வழியா வந்து நாகடி பாம்பாட்டி.
ஆடு பாம்பே ரெண்டு போடு போடு பாம்பே. ஏய் பாருங்க, அடைச்சு எட்டி இப்படி பார்த்துட்டு
எப்படி சொன்ன கரெக்டா? வாய் வழியா வந்து நாகடி பாம்பு.
இதை வேற
இம்மா எப்படி ஒரு அழகியா?
எவ்வளோ
மப்பு மந்தாரமா கொப்பும் கொலையுமா ஐயோ அம்மா என்ன வச்சிருக்க?
ஒண்ணுமே வச்சிருக்காதுடி.
ரொம்ப அழகா இருக்குடி.
அகலமா இருக்கா
முள்ளு முள்ளுன்னு.
அப்பா
அம்மா? ஐயா
ஏ அம்மா அம்மா இங்க பாரு, நீ நல்லா இருக்கியா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாமா.
போயிடாம
காத்து ஊத காத்து காத்து வீசுதே கண்ணப்பே வதுஞ்சாரு.
என்ன யாரது?
ஹலோ தலைவரே, நம்ம தலைவரை கூப்பிடுறேன்.
சரி, இப்ப நீ அப்பா பாத்தியா?
நான் பார்த்துட்டேன், அவர் எனக்கு அப்பா.
அவர் எனக்கு மாமனார், உனக்கு யார் அவரு? ஏ போடி, அவர் பையன் தானே நீ விரும்புற, அப்புறம் அவர் அப்பாங்கிற.
ஆமா, அது அவங்க அப்பா என்னை தான் விரும்புறாரு.
ஐயா, இப்ப நீ வந்து அம்மா பாக்கலாமா?
கூப்பிடு, அம்மாவை கூப்பிட்டு மற்ற வேலையை பார்ப்போம். ஏமோ
அம்மா அம்மா அம்மா.
ஆமா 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 ஆமா.
ஏய், உன் கூந்தல் இவ்வளவு மென்மையா வளர காரணம் என்னடி?
மென்மையா கூந்தல் வீசி அடிக்குது காத்து.
அது கூட எல்லாத்தையுமே காட்டி மறைச்சு விடுவோம் சீக்கிரம்.
ஆஹா, இந்த பெண் அப்பா சொன்னால் நீ தானடி?
ஆமா, நல்ல அம்மாவுக்கு குனிஞ்சு வணக்கம் சொல்ல போறேன். நான் என்ன பைப்படியில தனியா குடிக்க போறேன், குனிஞ்சு தானே வணக்கம் சொன்னேன்.
அதெல்லாம் ரொம்ப பணிவா இருக்கே.
அம்மா வணக்கம்மா.
சரி அதெல்லாம் இருக்கட்டுமா. அப்பா உங்ககிட்ட வந்தாரடி?
அப்பா வந்தாரு, கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொன்னாருமா. அரைக்கல அரைக்கல முத்திரா.
வியாபாரம் பண்ற மாதிரி. சரி அதெல்லாம் இருக்கட்டுமா. அப்பா கண்ணகத்தமா காவல் போகணும்னு சொன்னாரு. வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஆமாம்மா, எப்ப பார்த்தாலும் அதுல பாடி இதுல ஓடி இதுல வேலையை பண்ணா அந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யாது அப்பா சொல்லுவாரு.
நல்லா இருக்காது. இந்த காவல்லாம்
அதெல்லாம் நம்ம கேட்கவே கூடாது.
ஏய் ராஜாத்தி, இங்க மாதிரி இந்த லெட்டரை அழகா படிக்கணுமா?
ஏன்னா மாமா
பாவம் அவர் ஹோட்டல் வச்சிருக்காரா, கொஞ்சம் விளம்பரத்தை நல்லா சொல்லலாமே தெளிவா சொல்ற.
எது யாரு?
நீனு சாப்பிட்டு வந்துடுற இருந்து, இல்லாட்டி அவரோடவே நீனு வந்து புரோட்டா பண்ணி உட்காந்துக்க.
சரி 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 சரி. இல்லை இல்லை, நான் போய் என் கடையில் இப்போ நின்னுனாவே கடை புரோட்டா சூப்பராக இருக்கும். எதை நினைச்சேன் இருக்கும் புரோட்டா மாவு தானே.
அதனால அது தெளிவா படிக்கிறேன். இன்னைக்கு கொடுக்குற விளம்பரத்துல வரிசையா வரணும், லைன்ல வந்து நிக்கணும்.
அப்படியா? நிலா ஹோட்டல் ராசகாப்பட்டி, மதியம் குஸ்கா, சிக்கன் பிரியாணி, புரோட்டா சூடாகவும் சுவையாகவும் கிடைக்கும். மாலை 5 மணி அளவில், சரியாக மாலை 5 மணி அளவில் egg noodles, chicken noodles, egg rice, chicken rice, sex
ம் ஏ செக்ஸ் இல்லடி
chicken 65 கிடைக்கும்.
நீ அதே ஞாபகத்துல இருக்கிற
மாஸ்டர் யாரு?
பேரை சொல்லு.
சலீம்.
ம்
ஆமா, சலீம் அண்ணன் அவர்கள் சார்பாக 20ஆக.
ரூபாய் 20 அன்பளிப்பா கூட கலை குழுவிற்கே கொடுத்துருக்காங்க.
யார்?
தலைக்கு 2 ரூபா.
தாராள மனசு, தாராள மனசு யாருக்கு வரும்?
தலைக்கு.
நன்றி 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 நன்றிண்ணே. ஆமா, அன்பு அண்ணார்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி அந்த வணக்கம். ஆமா, வாங்க, உடனே சிக்கன் பிரியாணி சாப்பிட போவோமா?
சாப்பிட்றவங்க எல்லாம் இங்கே போய் சாப்பிடுங்க.
அப்பா என்ன சொன்னார்? கண்ணு கருத்துமா இன்று மாலை சரியாக 5 மணி அளவில்
என்னடி அப்பாவுக்கு மரண கோல சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க.
எக் நூடுல்ஸ் சாப்பிட செல்லுமாறு.
சரி அதெல்லாம் இருக்கட்டுமா. இந்த இடத்த பார்த்தா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியாம்மா?
உனக்கு எப்படி இருக்கு?
அப்படியே தான் இருக்கு.
அப்படிதான் இருக்கா?
வர வர வானிலை இருக்க சரியில்லை, வானம் மேக மூட்டத்தோட இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தை இடி மின்னல் வந்தாலும் வந்துடலாம்.
அதனால அதுக்குள்ள நம்ம காவலை பார்த்து ஓடிடுறேன்னா இந்த இடத்த பார்த்தா போவோமா?
ஆமாம்மா.
ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னு யாரும் காலம் யாவும் பேரி.